ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடத்தில் ஒரு உண்மையை உடைக்கப் போகின்றேன். உன் துணையின் மனதில் உன் மீது இருக்கும் காதலை பற்றிய உண்மையை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இன்று மாலையே நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்கான ஒரு அரிதான வாய்ப்பு தான் இது. ஆனால் இதை நீ கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய துணையை, நீ நேசிக்கும் நபரை நீ எந்த அளவிற்கு உன் மனதில் வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர் இல்லை என்றால் நானே இல்லை அப்பா என்று சொல்லும் அளவிற்கு உன் மனதில் அவர் இருக்கின்றார். அவை அத்தனையும் நான் அறிவேன். நீ எப்பொழுதும் என்ன கூறுவாய்? என் துணையை மட்டும் நான் ஒரு நாளும் இழந்து விடவே கூடாது. என் துணையுடன் என்னை எப்படியாவது சேர்த்து வைத்து விடுங்கள். அவர் இல்லாத இவ்வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் எனக்கு அவரை அவ்வளவு பிடிக்கும். எவ்வளவு பிடிக்கும் என்பதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. என்னுடைய குடும்பத்தை தாண்டி, நட்புகளை தாண்டி, உறவுகள் அத்தனையும் தாண்டி எனக்கென்று படைக்கப்பட்ட ஒரு உயிராகவும் உறவாகவும் அவரை மட்டுமே நான் நினைக்கின்றேன். என் அருகில் அவன் இருந்தால் எத்தனை துன்பங்களையும் எத்தனை கஷ்டங்களையும் எளிதாக என்னால் கடந்துவிட முடியும். அவருடைய பேச்சுக்களில் என்னுடைய மனம் அமைதியாகும், ஆனந்தமாகும். அவர் என் அருகில் இருந்துவிட்டால் சிறிது நேரம் இருப்பதற்கே என் மனம் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, வாழ்க்கை முழுவதும் அவர் என் அருகில் இருந்தால் நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பேன். என்னுடைய வாழ்க்கையே அவரிடத்தில் நான் ஒப்படைத்து விட்டேன். இனி அவர் இல்லை என்ற வார்த்தையே என்னுடைய வாழ்க்கையில் இல்லை. யாரை எதிர்த்தாவது, எத்தனை பேரை எதிர்த்தாவது நான் நிச்சயமாக அவரை திருமணம் செய்தே தீருவேன் என்று வைராக்கியத்தோடு நீ இருக்கின்றாய். இதே வைராக்கியம் அவருக்கும் இருக்கிறதா என்று உனக்கு தெரியுமா? உனக்கு அவர் மீது அதிக அளவிற்கு அன்பும் நம்பிக்கையும் இருக்கின்றது. நான் எந்த அளவிற்கு அவரை நேசிக்கின்றேனோ அதே அளவிற்கு அவரும் என்னை நேசிக்கின்றார் என்று, என்னை விட தாண்டி அவர்தான் என்னை அதிகமாக நேசிக்கிறார் என்று நான் முழுமையாக நம்புகிறேன் என்று நீ கூறுகின்றாய். ஆனால் அதற்கு சாட்சி நீ கண்ணால் பார்த்திருக்கின்றாயா? அவர் உன்னை அந்த அளவிற்கு நேசிக்கிறது நீ எதிலாவது உணர்ந்திருக்கின்றாயா? வெறும் பேச்சுக்களில் மட்டுமே தானே உணர்ந்திருக்கின்றாய். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இன்று மாலை அதை செயலிலும் நீ உணரப்போகின்றாய். அவருடைய அன்பு உன் மீது எவ்வளவு இருக்கிறது என்பதை இன்று மாலை நீ மனப்பூர்வமாக உணரப்போகின்றாய். அப்பொழுது உன் மனம் அடையும் ஆனந்தத்திற்கு அளவில்லாமல் இருக்கப் போகின்றது. இது நாள் வரை சிறு சந்தேகம் அவர் மீது பட்டாலும் நான் செய்வது தவறு என்று நீயே உன்னை மாற்றிக்கொள்வாய். இதற்கு மேல் ஒரு சிறு சந்தேகம் கூட அவர் மீது உனக்கு எழாது. அந்த அளவிற்கு உன்னவர் உன் மீது அன்பு வைத்திருக்கின்றார் என்பதை நான் நிரூபித்து காட்டப் போகின்றேன். பொறுத்திருந்து பார் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.